அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம krishnajayanthispecial sweet கிருஷ்ணனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பயித்தலாடு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட்டு 10 நிமிஷம்தான், சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிள், வாங்க பார்த்துடலாம். ஒரு டம்ளர் வந்து பாசிப்பருப்பு. எந்த சைஸ் டம்ளரில் வந்து பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே சைஸ் டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து சர்க்கரை, 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து நெய் எடுத்து வச்சுருக்கோம். முந்திரி பருப்பு, திராட்சை, கொஞ்சமாக ஏலக்காய் தூள். இவ்வளோ தான் மொத்தமாகவே தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் இப்போ நம்ம எடுத்து வச்ச ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு அதை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பாசிப்பருப்பை நம்ம வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு பாசிப்பருப்பை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வாசனை வரும் பாசிப்பருப்பு, அதே மாதிரி நிறம் மாதிரி வரும். அது வரைக்கும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு வந்து நல்லா வாசனை வருது. அதே மாதிரி பாருங்கள், நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கு. இப்போ இந்த பாசிப்பருப்பை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். நம்ம வறுத்த பாசிப்பருப்பு பாருங்கள் நல்லா கூலாகிடுத்து. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடர் அரைச்சி எடுத்துட்டோம் பாருங்கள். நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நம்ம வந்து சர்க்கரை சேர்க்க போகிறோம். ஒரு டம்ளர் சர்க்கரை எடுத்து வச்சுருந்தோம், அதை வந்து நம்ம இப்போ உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை. இதோட கூடவே ஏலக்காய் பொடியையும் வந்து நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துப்போம்.
சர்க்கரை ஏலக்காய் பொடியை சேர்த்ததுக்கப்புறமும் பாருங்கள், நம்ம வந்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ இந்த பொடியை வந்து நம்ம இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச பவுடரை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ இங்கே அந்த பவுடர் ஒரு சைடு இருக்கட்டும். அதுக்குள்ளே இங்கே நான் அடுத்து நெய்யில் தாளிக்க வேண்டியதை தாளிச்சிருவோம்.
கடாயில் நம்ம எடுத்து வச்ச இந்த 4 ஸ்பூன் நெய் அதை ஃபஸ்ட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். நெய் ஃபஸ்ட்டு நல்லா உருகட்டும். நெய் உருகுனதும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு சேர்த்துட்டு லேசாக கலந்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம திராட்சை சேர்த்துடலாம். திராட்சையும் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. முந்திரி நல்லா செவந்து வரணும். திராட்சையும் வந்து நல்லா ஊப்பி பலூன் மாதிரி வரும். ரெண்டையும் சேர்த்துட்டு கலந்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா தாளித்து ரெடி ஆகிடுத்து. இப்போ வந்து நம்ம இங்கே மிக்சிங் பவுலில் கொட்டி வச்சுருந்த அந்த மாவோட இதை வந்து நம்ம அப்படியே சூடாகவே ஆட் பண்ணிடலாம்.
கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும் போதே இதை வந்து நம்ம நல்லா கலக்க ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கூலாகட்டும். சூடு லேசாக இருக்கும் போதே நம்ம எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நல்லா நெய்யோ முந்திரி திராட்சையோட எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம வந்து கையில் உருண்டை பிடிக்கலாம். ஃபஸ்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு நல்லா சூடு வந்துடுது. இப்போ அப்படியே நம்ம உருண்டைகளாக பிடிக்க வேண்டிதான். பாருங்கள், கையில் வந்து சின்ன அளவு உருண்டையை எடுத்து நல்லா கையில் ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி உருண்டைகளை பிடிச்சிக்கோங்க. எந்த சைஸ் வேணுமோ நீங்கள் வந்து பிடிச்சிக்கலாம். பார்த்துக்கோங்க, நெய் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் நல்லா சூடாக காய்ச்சி இதில் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து கலந்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற மாவை பொறுத்து நெய்யையும் சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து 4 டேபிள் ஸ்பூன் நெய் சரியாக இருந்தது. பாருங்கள், ஆல்ரெடி ஒரு உருண்டை உருட்டி வச்சுருக்கோம். அடுத்து உருட்டியாச்சு. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி நம்ம எல்லா மாவுக்குமே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மாவுக்கும் நம்ம வந்து உருண்டைகள் உருட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், எங்களுக்கு வந்து ஒரு 13 உருண்டை வந்திருக்கு. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸி. பாசிப்பருப்பு வந்து வறுக்கிற டைம் மட்டும்தான். 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை வந்து பண்ணிடலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.